டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டமை சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, குற்றம் செய்தது யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படணும், பாரபட்சம் இல்லாமல் தண்டிக்கப்படணும் என்று சொல்லியிருக்கிறார். என்னென்றா, நேற்று 1ஆம் தேதி அவருடைய அலுவலகத்தில், மன்னார்ல இருக்கிற அவருடைய அலுவலகத்தில் ஒரு ஊடக சந்திப்பு மாதிரி ஒன்று நடத்தினவர். அப்போ ஊடகவியலாளர்கள் கேட்டவே, என்ன மாதிரி டக்ளஸ் தேவானந்தா பிடிச்சி உள்ளுக்க போட்டாச்சு, என்ன சொல்றீங்க அதை பற்றி என்று சொல்லி கேட்டிருக்கணும். அதுக்கு தான் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் சொல்லியிருக்கார், ஒரு கைத்துப்பாக்கி சம்பந்தமாக அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது, என்ன ஏதுன்னு சொல்லி சரியா தெரியல, இருந்தாலும் குற்றம் செய்தது யாராக இருந்தாலும் அவர் தண்டிக்கப்படத்தான் வேணும், அதில் பாரபட்சம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள். நினைக்கிறேன் இந்த ஊடகவியலாளர்கள் வந்து சும்மா வேணுமென்று கேட்டிருப்பினம் போல இருக்கு. ஏன் சொல்லுங்க பாப்போம், செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் மேலேயும் சில பல குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுறது தானே. இப்ப கிட்டல்ல கூட பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய பாரதூரமான குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டு பிறகு பாராளுமன்றத்தில் எல்லாம் அவர் உரையாற்றி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று உருவானது. பிறகு அந்த கதை அப்படியே அடங்கிட்டு, என்ன நடந்துட்டு தெரியல, அப்படியே அடங்கிட்டுது. எனவே ஊடகவியலாளர்கள் கேட்டிருப்பினம் போல நடக்குது. அப்ப அவரை கைது செய்தாச்சு என்ன சொல்றீங்கன்னு சொல்லி அதுக்கு தான் செல்வம் அடைக்கலநாதன் சொல்லியிருக்கார், குற்றம் செய்தது யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படணும், பாரபட்சம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் இது எல்லோருக்குமே பொருந்தும் என்று சொல்லி. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கிடையில டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைது சம்பந்தமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, சைக்கிள் கட்சி எனப்படுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். டக்ளஸ் தேவானந்தா பல கொலை சம்பவங்களுடன் சம்பந்தப்பட்டவர், அவருக்கு வந்து கடுமையான தண்டனை வழங்கப்படணும் என்ற ரீதியில வந்து அவர்கள் தங்களுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதே வேளையில் ஆளும் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர், NPP பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தியும் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கார். என்னென்று சொன்னா, டக்ளஸ் தேவானந்தா சம்பந்தமாக நிறைய வழக்குகள் இருக்குது, நிறைய கடத்தல்கள், கப்பம் கோரல்கள் என்று சொல்லி நிறைய கேசுகள் அவர் மேல் இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் விசாரிப்போம், அரசாங்கம் வந்து எல்லாத்தையும் விசாரிச்சே தீரும், எதிலிருந்தும் அவர் தப்ப முடியாதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். எனவே ஆளும் கட்சியைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரே அப்படி சொன்னது டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீதான விசாரணைகள் வந்து இன்னும் இறுகி கொண்டு போகும் என்றதை எடுத்துக்காட்டுது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. இந்த மாதம் 9ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நேற்று இரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்று அதிலே நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். மேலும் 2 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். என்னென்று சொன்னா, நேற்று பகல் முழுக்க ஒரு சத்தத்தையும் காணையில, எங்குமே வந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றுமே நடக்கல. பிறகு இரவு 10 மணிக்கு பார்த்துச்சினம் போல இருக்கு, அங்கால 2 மணி தான் கிடக்குது, நாள் முடிய போது. எனவே 1ஆம் தேதியே நாங்கள் ஆரம்பிப்போம் என்று சொல்லி இரவு 10 மணிக்கு போய் சுற்றிருக்கணும். எங்கே என்று சொன்னா, கொரத்தோட்ட என்று சொல்லப்படுற இடத்துல, கொழும்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஹொரத்தோட்ட என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கக்கூடிய மணிக்ககார என்று சொல்லப்படுற ஒரு சின்ன பகுதி. அங்க வந்து 3 பேர் நின்று கொண்டிருக்கிறோம் இரவு 10 மணிக்கு ஒரு கடைக்கு முன்னால. அவர்களை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்து அடையாளம் தெரியாத நபர்கள் சுட்டிருக்கின்றார்கள். அதுல வந்து ஒரு நபர் வந்து அந்த இடத்திலேயே வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். மற்ற 2 பேரும் வந்து படுகாயமடைந்து ஹோமாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் இரவு 10 மணிக்கு நடந்ததால மேலதிக விவரங்கள் வெளிவரையில. இனி இன்றைக்கு காலமதான் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு இன்னும் கூடுதலான தகவல்கள் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அப்ப பாத்தீங்களா, முதலாம் தேதி அந்த நாளே ஆரம்பிச்சிட்டோம். இனி இந்த வருஷம் முழுக்க ஒரே சூடாத்தான் இருக்க போகுது. ஓம் தானே. தேடப்படும் குற்றவாளி ஒருவருடைய படத்தை, வரைபடத்தை போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்ப நீங்க பக்கத்துல பாக்குற இவர்தான் அவர். இவர் ஏன் போலீஸ் தேடுது என்று சொன்னா, இப்ப உங்களுக்கு தெரியும், 2-3 நாளைக்கு முதல் கொகுவல என்று சொல்லப்படுற இடத்துல ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்று, அதாவது மோட்டார் சைக்கிள்ல வந்த அடையாளம் தெரியாத 2 நபர்கள் ஆரிய சுட வந்திருக்கிறோம். அப்ப சம்பந்தப்பட்ட ஆளை வந்து காணையில, சரி வந்ததுதான் வந்தோம், அட்லீஸ்ட் வீட்டை நோக்கியாவது சுட்டு போட்டு போவோம், வேலை மினக்கிட்டு வந்தாங்களானே சும்மா வருங்கையோட போகக்கூடாதுக்காக சும்மா நடந்த ஒரு வீட்டை நோக்கி சுட்டதில்லை. அந்த வீட்டில் இருந்த ஒரு இளம் பெண் வந்து காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தவர். எனவே அந்த சம்பவத்துடன் சம்பந்தப்பட்ட முக்கியமான துப்பாக்கிதாரி தான் இவர். இவரை வந்து போலீசார் தேடி வருகின்றார்கள். என்னென்னு சொன்னா, அக்கம் பக்கத்தில் இருந்தாக்கள் வந்து அந்த தகவல் கொடுப்பினம் தானே, அந்த அவருடைய உருவத்தை வந்து சொல்லுவினம். அவர் சொல்ல சொல்ல போலீசில் இருக்கக்கூடிய ஓவியர்கள், அதுக்கண்டு பயிற்சி பெற்ற ஓவியர்கள் இருப்பினம், அவர்கள் வந்து அதை வரைவினம், அந்த உருவத்துக்கு ஏற்றபடி வரைவினம். அப்படி வரையப்பட்ட ஒரு உருவம் தான் இது. எனவே உங்கள யாருக்காவது இந்த நபர் சம்பந்தமான ஏதாவது தகவல் தெரிந்தால், அல்லது ஆள் எங்கேயோ கண்ட மாதிரி கிடக்கே என்று சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா போலீஸ்ல போயிட்டு தகவல் சொல்லலாம். அது அவர்களுக்கு உதவியாக இருக்கும். ஏனென்று சொன்னா போலீசார் பொதுமக்களுடைய உதவியை நாடியுள்ளார்கள். நேற்று ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட மற்றொரு முக்கியமான திட்டம் சம்பந்தமான ஒரு செய்தி என்னென்று சொன்னா, உங்களுக்கு தெரியும், அண்மையில இலங்கையில வந்து போக்குவரத்துக்களை வந்து நீங்கள் வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து கட்டணங்களை செலுத்தலாம் என்று சொல்லி ஒரு முறை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அது வந்து ஆரம்பத்தில் தனியார் பேருந்துகளில் மட்டும்தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்று ஜனவரி மாதம் 1ஆம் தேதி இலங்கை போக்குவரத்து சபை இருக்குதானே, இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளில் வந்து நீங்கள் பயணம் செய்யக்குள்ளையும் வங்கி அட்டைகளை பயன்படுத்தி கட்டணங்களை செலுத்த முடியும் என்று சொல்லி நேற்று அந்த சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறிக்கப்பட்ட 1-2 இடங்களில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. மிக விரைவில் நாடு முழுவதும் இது நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், வங்கி அட்டையில பணம் செலுத்துவதாக இருந்தால் நீங்கள் சரியான தொகையை மட்டும், 25 ரூபாண்டா 25 ரூபா தான், கூட கட்ட தேவையில்லை, குறையும் கொடுக்க தேவையில்லை, சரியா அந்த தொகையை மட்டும் பே பண்ணிட்டு போய்கொண்டே இருக்க வேண்டியதுதான். இதே நீங்கள் காசு வந்து கையால கொடுக்கிறதாக இருந்தால் பிறகு மிச்ச காசு வராது என்று சொல்லி கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. எனவே இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளையும் இந்த நடைமுறை வந்து நேற்று 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக மாகும்பர என்று சொல்லப்படுற இடத்துல ஓடுற பேருந்துகளை தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. மிக விரைவில் இந்த திட்டம் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி போக்குவரத்து சபை அறிவித்துள்ளது.
கல்முனை போலீசாருக்கு ஒரு வித்தியாசமான முறைப்பாடு ஒன்று நேற்று ஜனவரி மாதம் 1ஆம் தேதி கிடைத்திருக்கிறது. அதாவது கல்முனை மாநகர சபை பகுதிக்கு உட்பட்ட பெரிய நீலாவணை அந்த பகுதியைச் சேர்ந்த போலீஸ் நிலையத்தில் தான் ஒரு முறைப்பாடு ஒன்று பொதுமக்களால் கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னா, அங்க வந்து இறைச்சிக்காக நாய்கள் கொல்லப்படுகின்றன என்று சொல்லி அவர்கள் முறைப்பாடு கொடுத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இது பண்டிகை காலம் தானே, புது வருஷம் கிறிஸ்துமஸ் காலம் தானே, அப்ப அதிக அளவிலான இறைச்சிகள் வந்து விற்பனையாகும். அப்ப இறைச்சி தட்டுப்பாடு வந்துடக்கூடாதுக்காக நாய்கள் கொல்லப்பட்டு நாய் இறைச்சியை வந்து சாதாரண இறைச்சியோட கலந்து, ஆட்டிறைச்சியோடையோ மாட்டிறைச்சியோட கலந்து விற்பனை செய்ததாக தங்களுக்கு முறைப்பாடு கிடைத்திருப்பதாக போலீசார் சொல்லியிருக்கிறார்கள். பொதுமக்கள் வந்து முறைப்பாட்டை தெரிவித்திருப்பதாக. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை தாங்கள் உடனடியாக ஆரம்பித்திருப்பதாக போலீசார் சொல்லியிருக்கிறார்கள். இந்த விஷயத்துல வந்து போலீஸ் உடனடி நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட ஆட்களை வந்து கைது செய்யணும். ஏனெண்டா இப்படியான செய்திகளை கேள்விப்பட்டுட்டு நாங்க நாளைக்கு கடையில போய் இறைச்சி வேண்டுறோம் இல்லையா, கடையில போய் இறைச்சி வேண்டிக்கல எங்களுக்கு அந்த ஞாபகம் தான் பெறும், எங்கெங்க என்னத்தை கலந்தாங்களோ தெரியான்னு சொல்லி. எனவே ஒரு ஆட்கள் ரெண்டு பேர் செய்கிற பிழைகளால வந்து இது எல்லாரையும் தான் பாதிக்கும். எனவே போலீஸ் வந்து உடனடி நடவடிக்கை எடுக்கணும், சம்பந்தப்பட்ட ஆட்களை பிடிச்சி அம்பலப்படுத்தணும், இவையெல்லாம் ஆட்கள், இவையெல்லாம் கலந்தாக்கள் என்று சொல்லி. எனவே போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த 2025ஆம் ஆண்டில் இடம்பெற்ற வாகன விபத்துகள் சம்பந்தமான தகவல்களை போலீஸ் ஊடக பேச்சாளர் ASP Butler அறிவித்திருக்கின்றார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, போன வருஷம் மட்டும் 2025ஆம் ஆண்டுல முன்னைய ஆண்டுகளோட ஒப்படைக்குள்ள வீதி விபத்துக்கள் வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி அது எங்களுக்கு பார்க்கவே விளங்குது. ஏன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் செய்திகள் தான், அங்க விபத்து இங்க விபத்து, இத்தனை பேர் கொல்லப்பட்டது, இத்தனை பேர் கொல்லப்பட்டதுன்னு சொல்லி. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா போன வருஷம் பேருந்து விபத்துகள், பேருந்துகள் எத்தனையோ பேருந்துகள் வந்து பள்ளங்களுக்குள்ள விழுந்து விழுந்து நிறைய பேர் வந்து அதுல உயிரிழந்தவர்கள். எனவே போன வருஷம் 2025ஆம் ஆண்டு மற்ற ஆண்டுகளோட ஒப்படைக்குள்ள வீதி விபத்துகள் அதிகம்ன்றது பார்க்கவே விளங்குது. இப்ப அதனுடைய எண்ணிக்கை வந்து வெளியாகி இருக்குது. மொத்தமாக 2562 விபத்துக்கள் நடந்ததாம். 2562 விபத்துக்கள். இதுல வந்து 2710 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் போன வருஷத்துல மட்டும். இது ஒரு அதிகரித்த எண்ணிக்கை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. போலீஸ் ஊடக பேச்சாளர் ASP Butler இந்த கருத்தை சொல்லியிருக்கார். அதுல இன்னும் ஒரு தரவு ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த வாகன விபத்து நடக்கக்குள்ள அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குன்னு தானே. வாகனங்கள் இருக்கக்கூடிய பிழைகளும் ஒரு முக்கியமான காரணம் தானே. இப்ப பிரேக் சரியா பிடிக்கல, டயர் வந்து தேஞ்ச டயர், இந்த மாதிரி ஏதாவது காரணங்கள் இருக்குன்னு தானே வாகனங்களோட சம்பந்தப்பட்டது. ஆனா அது வந்து வெறும் 15% மட்டும்தானாம். மொத்த விபத்துக்களை வந்து ஆய்வு செய்து பார்க்கக்குள்ள வெறும் 15% மட்டும்தான் வாகனங்கள்ல உள்ள பிழை, மிச்சம் 85% சாரதிகள்ல உள்ள பிழை என்று சொல்லி. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய இந்த மென்டல் கெப்பாசிட்டி, அதாவது வாகனம் ஓடைக்குள்ள வந்து அந்த கன்சன்ட்ரேட் பண்ணி ஓடணும்னு சொல்றது, எங்களை முழு கவனம் வந்து ரோட்டிலையும் வாகனத்திலையும் தான் இருக்கணும். அதை விட்டு போட்டு வாகனம் ஓடிக்கொண்டு இருக்கக்குள்ள வந்து எங்களுடைய மைண்ட் வேறு எங்கேயாவது போச்சுன்னு சொன்னா பிறகு நாங்கள் வேறு எங்கேயும் தான் போகணும். எனவே 85% விபத்துக்களுக்கு வந்து சாரதிகளினுடைய உடல் மற்றும் உளநல பிரச்சனை தான் காரணம் என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கொழும்பு மாநகர சபை போல கிடக்குது. மாநகர சபைக்குள்ள இருந்து ஒரு ஆளை தூக்கி வெளியில எறிஞ்சாச்சு. அவர் வந்து கீழே விழுந்திருக்கிறார். அவருக்கு வந்து என்ன நடந்ததுன்னு தெரியல, தலை சுத்துற மாதிரி இருக்குது. கேட்கிறார் என்ன நடந்தது, அது என்ன நடந்ததுன்னு சொல்லி. அவரை பார்த்தா பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் மாதிரி கிடக்குது. ஏன்னு சொன்னா கொழும்பு மாநகர சபையினுடைய வரவு செலவு திட்டம் முதல் தோற்கடிக்கப்பட்டது தானே. அதுக்கு முக்கியமான காரணமாக முக்கிய பங்காற்றினவரே வந்து முஜிபுர் ரஹ்மான் என்று தான் சொல்லப்படுது. ஆனா அதுக்கு பிறகு நடந்த வாக்கெடுப்புல, அதாவது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி நடந்த வாக்கெடுப்புல வந்து கொழும்பு மாநகர சபையினுடைய வரவு செலவு திட்டம் வெற்றி பெற்றுட்டது. அப்ப வந்து முஜிபுர் ரஹ்மான் அவர்களுடைய அந்த திட்டம் வந்து பலிக்கல. அதனால அவரை தூக்கி மாநகர சபைக்குள்ள இருந்து வெளியில தூக்கி போட்டாச்சு என்ற மாதிரி இந்த ஒரு கருத்தோவியம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.